இது பார்த்தீங்கன்னா இது என்னோட ப்ராடக்ட். இது வந்து ஒரு ஜெலி. அடுத்தது வந்து இது ஒரு ஹெர்பல் டாஃபி. இந்த ஜெலி நான் எதை வச்சு செஞ்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெண்துளசி என்ற ஒரு மூலிகை வந்து அடிப்படையாக வச்சு இந்த ஜெலியை மேக் பண்ணிருக்கேன். அதே நேரம் இந்த டாஃபி வந்து 4 வகையான மூலிகை இந்த இதுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அது பார்த்தீங்கன்னா வெண்துளசி, அதே நேரத்தில் கருந்துளசி, கற்பூரவள்ளி, அதே நேரம் புதினா, 4 வகையான மூலிகை வந்து என்ன செஞ்சீங்கன்னா சேர்த்து இந்த இதை மேக் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சுகர், வாட்டர், அதே நேரத்தில் ஜெலட்டின். இதுக்கு வந்து அடுத்து கொஞ்சம் கலரிங் சேர்த்துருக்கேன். கலரிங் ஏன் சேர்த்துருக்கேன்னு காரணம் பார்த்தீங்கன்னா, கீரையை வந்து நம்ம அரைச்சி அதிலிருந்து சாறு எடுக்கிற நேரம் அதை என்சைமேட்டிக் ப்ரௌனிங் ஒரு ரியாக்ஷன் மூலமாக அதில் கலர் வந்து ப்ரௌன் கலர் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அதை தவிர்க்கிற விதமாக இந்த மார்க்கெட்டுக்கு நம்ம வந்து கொடுக்குற நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் கலர் வந்து ப்ரௌனாக இருக்கிறது வந்து ஒரு ஏற்புடையதாக இருக்காது. ஸோ அதனால வந்து இதுக்கு ஒரு நேச்சுரல் கலரிங் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதே நேரத்தில் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் வாட்டர் போட்டு அதுக்கப்புறமா இதுக்குரிய அந்த சாறு எடுத்து ஆட் பண்ணி இந்த டாஃபியை மேக் பண்ணியிருக்கேன். இதில் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து இது ரெண்டுக்குமே வந்து பொதுவான பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. பார்த்தீங்கன்னா ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனைகள், ஸ்டோன் அதாவது கிட்னி சம்பந்தமான சில பிரச்சனைகளுக்கும், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இம்யூனிட்டி பவரை கூட்டக்கூடிய, அதிகமாக கூட்டக்கூடிய பவர் வந்து இதுக்கு இருக்குது. அதே நேரத்தில் ஸ்ட்ரெஸ் லெவலை வந்து ரெடியூஸ் பண்ணக்கூடிய பவர், அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மைண்டை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய பவர் வந்து இதுக்கு நிறைய இருக்குது. ஸோ இதை வந்து நான் எப்படின்னா இது அதிகமாக வந்து நாம பார்க்குற இடங்கள்ல சும்மா இருக்கும், அதாவது நம்ம யூஸ் பண்ணாமல் வேஸ்ட்டாக போய் கொண்டிருக்கோம். ஸோ அதை வந்து நாம வந்து ஒரு எல்லாருக்கும் பயன் தரக்கூடிய ஒரு விதமாக, எல்லாரும் வந்து விரும்பக்கூடிய ஒரு விதமாக ஒரு ஸ்வீட் ஐட்டம்ஸாக என்ன செஞ்சுருக்கேன்னா மேக் பண்ணிருக்கேன்.
இது வந்து ஸ்கின் கேன்சர் ப்ராஜெக்ட். இப்போ காலநிலையில் வந்து இப்போ நாங்கள் அரட்டை கேட்டாலும் உள்ள மோஸ்ட்லி எல்லாருமே அரட்டை கேட்டாலும் ஏதாச்சும் ஒரு கேன்சர் சொல்லி கேன்சர்னு சொல்லி கொண்டிருக்கணும். இப்போ அந்த காலத்தில் வந்து இப்போ ப்ரெஷர் இருக்குல்ல, ப்ரெஷர் வந்து அந்த காலத்தில் வந்து பெருசாக மெயின் பண்ணுற இல்லை. இப்போ வந்து எல்லா வீட்டையும் பார்த்தா மோஸ்ட்லி எல்லா வீட்டையும் பார்த்தா ப்ரெஷர் மிஷின் இருக்குது. என்ன செய்யணும், ப்ரெஷர் மிஷின் ப்ரெஷர் கூட்டிட்டா இல்லையான்னு செக் பண்ணிட்டு ஈஸியாக ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்வீங்க. இப்போ இல்லாட்டிக்கு ஹாஸ்பிட்டல் போனால் ஒரு ஒன் டே இழுபடும் தானே, ஒன் டே வேஸ்ட் ஆகும். அப்படி வேஸ்ட் ஆகுதா இல்லையா, ஒன் டே தேவை. இதை இப்போ வீட்டை சொத்துக்கள் என்ன செய்கிறோம், ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு என்னென்னு டக்குன்னு உடனே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம். அதே மாதிரி தான் இப்படி ஒரு டிவைஸ் வந்து செய்கிற ஒரு ஐடியா. இது வந்து கேன்சர் ஐடென்டிஃபை பண்ணுற ஒரு டிவைஸ் வந்து இது வந்து இப்போ நாங்கள் வந்து கேன்சர் வந்து இப்படியான சிம்டம்ஸ் உடம்புல இங்கேயும் காட்டும், இப்படியான சிம்டம்ஸ் உடம்புல எங்கேயும் காட்டும். இதை நீங்கள் வந்து இந்த கேமரா மூலம் ஸ்கேன் பண்ணீங்கன்னா என்னென்ன கேன்சர், இந்த கேன்சர் இந்த அறிகுறிகள், மற்றது கேன்சர் இந்த வகைகள் அதுகள் அப்படின்னு சொல்லும்.
அதாவது கேன்சர் வந்து வெளியில உள்ளதான் காட்ட போகுது, உள்ளதை வந்து என்ன செய்யுது?
இது வந்து நாங்கள் ஸ்கின் கேன்சர் தோல் புற்றுநோய் தான் செய்கிறோம். உள் கேன்சர் இல்லை, வெளியால் இருக்கிற தோல். ஏன் வந்து இப்போ வந்து பூமியின் காலநிலை இதுக்குள்ள எல்லாரும் கிரீம்கள் யூஸ் பண்ணுறது, கெமிக்கல் இதுகளால் நிறைய புற்றுநோய்கள் வந்து வந்துருக்கு. இப்போ அந்த காலத்தில் வந்து ஒரு கேன்சர்ண்டா எப்படியோ ஆள் எப்படியோ டேட் ஒரு குறிப்பிட்ட டேட்டுக்குள்ள ஆள் இல்லையேன்னு சொல்லி வேணும். இந்த டேட்டுக்குள்ள ஆள் இல்லையேன்னு. இப்போ இருக்கிற கேன்சர் அப்படி இல்லை. சில கேன்சர் 2 days 5 days இருக்குது. சில கேன்சர் வீக் கணக்கா, மந்த் கணக்கா, இயர்ஸ் கணக்கா நிற்கும். அதை நாங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண அப்படி ஒரு டிவைஸ் வச்சுருந்தா மோஸ்ட்லி குட்லா ஹாஸ்பிட்டல் வழியே சில பேர் டாக்டர் ஆக்கள் சில நேரம் சொல்லி நான் சொன்னேன், 2 டேஸுக்கு மேலே வர கூட்டி கொண்டு வந்தீங்கன்னா ஆளை காப்பாற்றிக்கலாம், 1 டேக்கு மேலே கூட்டி கொண்டு வந்தீங்கன்னா காப்பாற்றிக்கலாம் அப்படி சொல்லி தானே. இப்போ கேன்சர் இப்படியான சிம்டம்ஸ் வந்து இது தானாக தானே வரும். உடம்புல தானாக எங்கேயாச்சும் வர இது நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணோம் தானே. இப்போ அதை வச்சு நீங்கள் இதை ஸ்கேன் பண்ணீங்கன்னா இப்போ என்ன வகையான கேன்சர் அந்த டீட்டெயில்ஸ் வரும். அதை நீங்கள் என்ன செய்வீங்க, ஈஸியாக ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா டாக்டர்கிட்ட சொல்லலாம், அப்படியான நாங்கள் ஸ்கேன் பண்ணால் இப்படி ஒரு கேன்சர் இருக்குண்டா அவர் அதை அந்த அந்த கேன்சர் இது என்ன ஈஸியாக ஸ்கேன் பண்ணி அவரும் என்னன்னு பார்த்துட்டு உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை இல்லாட்டி இப்போ ஹாஸ்பிட்டலில் போய் 1 வீக்காக ஒன்று ஒன்று செக் பண்ணி செக் பண்ணி டிலே ஆகும். இப்போ நாங்களே ஒரு ஒரு இதண்டு டக்குன்னு கொடுத்தோம்டா இப்படியான சிம்டம்ஸ் காட்டுதுண்டா ஈஸியாக ட்ரீட்மெண்ட் செஞ்சு கொள்ளலாம். இல்லை அது நான்.
Singha. I'm studying NVQ Level 5, Department of Food Technology. These are my products. This is jackseed chocolate. Using that jackseed, we are make the chocolate. Then this is a high nutrition tea bag. This one made from jack flower. Using that jack flower, we are make the tea powder. This one have high nutrition. This powder can boost our immunity, control our blood sugar level, and can reduce the cancers also. These are the pieces. These pieces are blended after we are take the powder. This is the jackseed butter. Using that jackseed, we are make the butter like a peanut butter. Peanut butter is very expensive in here. Therefore, we are make the butter from jackseed. We can eat like as a peanut butter. Thank you.
இது வந்து என்னன்னா பர்கர் பெடி, பனானா ஸ்கின்னால செய்யப்பட்ட பெடி. பனானா ஸ்கின் வந்து நம்ம பனானாவை சாப்பிட்டு அந்த ஸ்கின்னை வந்து பெரும்பாலும் வெளியில தான் போடுவோம். அந்த ஸ்கின்னை வச்சு மேக் பண்ண பெடி தான் இது. இது வந்து நம்ம பனானா ஸ்கின் வந்து பெரும்பாலும் ஸ்கின் கேர் ஆன்டி ஆக்சிடென்டாக தொழிற்படுது. அது மட்டும் இல்லாமல் ஃபைபர், ஹை நியூட்ரிஷன் ஃபைபர் வந்து இதில் இருக்குது. B6 இருக்குது, கல்சியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. அதால் நம்ம இதை ஈட்டிங் பர்பஸ்க்காக இதை யூஸ் பண்ணும்போது நமக்கு அந்த நியூட்ரிஷன் எல்லாமே கிடைக்குது. இன்னொன்று இது வந்து வீசுகிற பொருளை வச்சு இதை செய்ததால இது ஒரு ஹை டிமாண்டட் பொருளாகவும் இருக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இது என்னோட ஓன் ப்ராடக்ட். நெக்ஸ்ட் வந்து இது நான் jasmine flower and hibiscus flower வச்சு மேக் பண்ண ஜுஜூப்ஸ். இதுவும் என்னோட ஓன் ப்ராடக்ட், ஓன் ஐடியா. இது வந்து என்னென்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஜஸ்மின் ஃப்ளவரும் ஹிபிஸ்கஸ் ஃப்ளவர்ஸும் ரெண்டையும் தனித்தனியாக எடுத்து எசன்ஸ் மேக் பண்ணும். சுகர் போட்டு எசன்ஸ் மேக் பண்ணி அந்த எசன்ஸில் இருந்து மறுபடியும் நம்ம ஜெலட்டின் போட்டு மேக் பண்ண ஜுஜூப்ஸ் தான் இது.
இதில் வந்து ஹிபிஸ்கஸ் ஃப்ளவர்ஸில் வந்து அயன் நிறைய இருக்குது. ஜெஸ்மின் ஃப்ளவர்ஸ் பெரும்பாலும் சாப்பிட்றதா அப்படின்னு பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியாமல் இருக்கும். ஆனால் எல்லா ஜெஸ்மினும் சாப்பிட்றதுல சிலது சாப்பிடலாம். டீ பவுடர் மேக் பண்ணி இண்டஸ்ட்ரியல் வைஸ் ஸ்ரீலங்காவில் அவுட் ஆஃப் the கண்ட்ரியில் இருக்குது. அதனால தான் இது ரெண்டையும் வச்சு மேக் பண்ணி எடுத்தோம். Thank you.
நான் ரோஹித் கிஷான், எஸ்எல்டி ஜெர்மன் டெக்கில் வந்து ஐடி டிபார்ட்மெண்ட்டில் படிக்கிறேன். லெவல் 5 செஞ்சுட்டு இருக்கேன். நாங்கள் வந்து இப்போ எஸ்எல்டி எக்ஸ்போ நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு வந்து நாங்கள் ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று செஞ்சுருக்கோம். வந்து அந்த ப்ரொஜெக்ட் வந்து என்னென்னா நெயில் போர்ட். நெயில் போர்ட்டுனா என்ன செய்யணும்னு சொன்னால், நாங்கள் நகத்தில் இருக்க ஒரு ஒரு ப்ராப்ளங்கள், நகத்தில் இருக்கிற ஒரு ஒரு நோய்கள் வந்து இருக்குது. அதுதான் பிரதான நோய்கள் வந்து இந்த 6 வகையான நோய்கள் இருக்குது, நகத்தில் ஏற்படக்கூடிய நோய்கள். அந்த நோய்களை வந்து கண்டறியறதுக்கான ஒரு டிவைஸ் வந்து நாங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணி செஞ்சுருக்கோம். இப்போ இது வந்து என்ன செய்யும்னா, இது எங்கள் நகத்தில் இருக்க நோய்கள் இல்லாட்டி டிசீஸ் எதுவும் இருந்துச்சுன்னு சொன்னால் அதை வந்து ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லும். அப்படி அதை இல்லாத சந்தர்ப்பத்தில் வந்து எங்கள் நகம் வந்து எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்குது, எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு சொல்லி இதில் செக் பண்ணி கொள்ளையலாம் இந்த டிவைஸில். இப்போ நாங்கள் வந்து இதில் இந்த டிவைஸில் வந்து நாங்கள் இந்த நகத்தை விட்டு செக் பண்ணி பார்க்கல. இல்லை நீங்கள் இந்த கேமராவில் பார்க்கலாம். என்ன நகத்தை நான் இதில் விடுறேன். இதில் வந்து என்ன நகம் வந்து எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கோ ஹெல்த்தியாக இல்லைன்னு சொல்லி இதில் காமிக்கும் உங்களுக்கு. இல்லை நகத்தை விட்டுருக்கேன். இதில் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்லி என்ன நகம் வந்து ஹெல்த்தியாக இருக்கா ஹெல்த்தியா இல்லையான்னு சொல்லி பர்சன்டேஜ் காட்டும். ஏன் வந்து இது ரன் ஆகிட்டு இந்த பர்சன்டேஜ் வந்து ஏன் ரன் ஆகிட்டு இருக்குன்னு காரணம் வந்து ஒவ்வொரு மில்லி செகண்டுக்கு வந்து இது டிடெக்ட் பண்ணுற காரணத்தினால வந்து இது வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. இவ்வளோ தான் எங்களோட ப்ராஜெக்ட் வந்து இது வந்து பைத்தன் கோட்ல வந்து நாங்கள் ரன் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நாங்கள் எங்களது கையில் இருக்க சாமான்களை பொருட்களை வச்சுக்கொண்டு இது சிம்பிளாக வந்து நாங்கள் செஞ்சிருக்கோம். இது ஃபியூச்சரில் வந்து இதில் அப்டேட் பண்ணக்கூடிய மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் அப்டேட் பண்ணி இன்னொரு ப்ராஜெக்ட் ஒன்று செஞ்சு நல்லபடியாக செஞ்சுருக்கோம். Thank you.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future, our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.